அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். வேல்ஸ் ஆரம்பித்து கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வருஷம் முடிஞ்சிருக்கு. இந்த முப்பத்தி மூணு வருஷத்தில் நிறைய கல்லூரிகள், பள்ளிக்கூடங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு இன்ஸ்டியூஷன்ஸ் வேல்ஸ் குழுமத்தில் ரன் பண்ணிகிட்ருக்கோம். சென்னையில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் லண்டனில், சிங்கப்பூரில், துபாயில் கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டாயிரம் மாணவர்கள் படித்து கொண்டிருக்கிறார்கள். எட்டாயிரம் ஊழியர்கள் அல்லாத ஊழியர்கள்லாம் வேலை செஞ்சிட்ருக்காங்க. ஸோ என்னுடைய எல்லா முப்பத்தி மூணு வருஷத்தில் என்னுடைய முதல் மகள் பிரீதா கணேஷ்க்கும் லக்ஷ்மின் குமாருக்கும் திருமணம் நடந்தது. ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. எங்களால் ஆன முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே பண்ணோம். ஸோ நீங்கள் எல்லாரும் வந்திருந்தீங்க. உங்களை எல்லாரையும் தனியாக கவனிக்க முடியல, தனியாக சாப்பாடு கொடுக்க முடியல அப்படின்ற ஒரே காரணத்தினால இது எனக்கு தெரியும். முன்னாடியே நாங்கள் இதை பிளான் பண்ணோம். கல்யாணத்துக்கு முன்னாடி இதை பண்ண முடியல வேறு சில காரணங்களால். அட்லீஸ்ட் முடிஞ்ச உடனே இதை முடிச்சிடணும், அவங்கள எல்லாரையும் பார்த்துடணும் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி இந்த விருந்து வச்சுருக்கோம். ஸோ இது நம்ம வீட்டு விருந்து. நீங்கள்லாம் வந்து என்னுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமான காரணமாக இருந்தவர்கள், என்றைக்கும் இருப்பவர்கள். இது வந்து எஜுகேஷன் மட்டும் இல்லை, சினிமா துறையை எடுத்துக்கிட்டாலும் இன்னைக்கு Vels Film International வந்து நிறைய படங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம். கூடிய விரைவில் சினிமா சம்மந்தப்பட்ட ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டு உங்களை எல்லாரையும் வச்சு பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதனால் கல்வியாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், விளையாட்டாக இருக்கட்டும், அதாவது தமிழ்நாடு ஒலிம்பிக் அசோசியேஷனுடைய பிரசிடெண்ட்டாக இருந்துகிட்ருக்கேன். ஸோ அதையும் நல்ல முறையில் செஞ்சிட்டு இருக்கிறோம். ஸோ எல்லாத்துக்குமே நீங்கள் உறுதுணையாக இருந்துகிட்டு இருக்கீங்க, இனிமேலும் இருக்க வேண்டும் என்று உங்களை எல்லோரும் உங்களை எல்லாரையும் அன்போடு வேண்டி கேட்டுக்கொண்டு உங்களுக்கு எல்லோருக்கும் நன்றி தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக நானும் என்னுடைய மகளும் மருமகனும் இங்கே வந்திருக்கிறோம். உங்களை எல்லாரையும் பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம். எங்களுடைய இல்ல திருமணத்தை வந்து பட்டி தொட்டி எல்லாமே எடுத்துகிட்டு சென்றதுக்கு நீங்கள் தான் முதல் காரணம். அதற்காகவும் இந்த நேரத்தில் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் திருமணத்துக்கு வந்த முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர், ஆளுநர் மற்றும் சினிமா கலைத்துறை சார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நான் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வருங்காலத்திலும் உங்களுடைய ஆதரவை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.